வணக்கம் மக்களே, அனைவரும் நம்ம சேனல்
வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செட்டிநாடு காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ புது கலெக்ஷன் வந்திருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பியூர் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது, ஜரி பார்டர் மட்டும் வரும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரீங்கிறதுனால கட்டிக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், வெயிட்டும் இருக்காது. இந்த சாரீ வந்து எயிட்டி கவுண்ட் சாரீ. இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரீக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. இதுக்கு உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வேணும்னா பக்கத்தில் கொடுத்துருக்க ஜக்கார்ட் ப்ளவுஸை நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளில் இந்த சாரீ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். சாரீ கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வீடியோ எல்லாமே ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இந்த சாரியில் வந்து நிறைய கலரும் பார்டர் டிசைனும் நிறைய இருக்கும். இது ஒரு அழகான ட்ரெடிஷ்னல் சாரீ தான். அதனால இதோட கலர் காம்பினேஷனும் ட்ரெடிஷ்னலாக இருக்கும், பார்டர் டிசைனும் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அந்த காலத்தில் வரக்கூடிய வீவிங்கான பார்டர் டிசைன் வந்து கோபுரம், அன்னம், மயில், கொடி, பூ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வர மாதிரியான டிசைன் இருக்காது அதில். ஏன்னா இது ட்ரெடிஷ்னல் சாரீ. இந்த சாரியே ஸ்பெஷலான ஒன்று தான். அதனால தான் இதோட பார்டர் டிசைனும் உங்களுக்கு அந்த காலத்து அதே ஸ்பெஷல் சாரியோ டிசைனோடய கிடைக்கும். இதில் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு நிறைய கலர் காம்பினேஷன்லையும் அதே மாதிரி வேறு வேறு பார்டர் டிசைன்லையும் இந்த சாரீ இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நனலில் காய வச்சு எடுத்து அயன் பண்ணி கட்டிக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வந்து நீங்கள் ஆஃபீஸ் வேர் சாரியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு குட்டி ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணலாம், கோயில் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இது காட்டன் அப்படிங்கிறதுனால நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த சாரியை வேர் பண்ணிட்டு இருந்தாலும் உங்களுக்கு எந்த அன்கம்ஃபர்டபுளும் வராது. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், வெயிட்டும் இருக்காது சாரீ. அதனால உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுற போது இப்போ வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் யாருக்கா ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த சாரீ கூட நீங்கள் வாங்கி தரலாம். கண்டிப்பாக அவங்க வந்து சந்தோஷமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படி இல்லைன்னா நம்ம சே வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்கு ஒரு டூ செகண்ட்ஸ் வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி.
உங்களுக்கு சாரியை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வருது, ஏன்னா நம்ம காட்டன் மட்டும் பண்ணல, வேறு சிந்தட்டிக் ஐட்டம் பண்ணுறோம், அதை பற்றின டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், சுடிதார் பற்றி தெரிஞ்சுக்கலாம், மற்ற ப்ராடக்டை பற்றின டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த Sarees வந்து ட்ரெடிஷ்னலான சாரீ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா டைம்லேயுமே இது அவைலபிளாக இருக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வந்து ஜக்கார்ட் ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க, கலம்காரி ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டும் ஒரே ரேட்டு தான். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். இல்லை உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாம் சாரீ மட்டும் போதும் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் சாரீ மட்டும் வாங்கிக்கலாம், ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து ஜரி பார்டர் வரதுனால இது ஒரு பட்டு சாரீ மாதிரியே தான் இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.